காலி முகத்துவாரத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ள அரசு வாகனங்கள் அத்தியாவசிய சேவைகளுக்காக மாத்திரம் பயன்படுத்த விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது வருத்தம் அளிப்பதாகவும் இது தொடர்பில் முழுமையான மீளாய்வு நடத்தி எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த இடத்தில் இருபத்தி ஆறாம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் பொதுமக்களின் பணம் வீண் விரயம் செய்யப்பட்ட விதத்தை இந்த இடத்தில் கண்டுகொள்ளக்கூடியதாக இருப்பதாகவும் ஜனாதிபதி மாளிகையில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் அந்த வாகனங்களை நிறுத்த இடவசதி போதுமானதாக இல்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்கு சமகி ஜன பலவேகய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மாவட்ட அமைப்பாளர், தேர்தல் அமைப்பாளர்கள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டு அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது சஜித் பிரேமதாச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தரப்புடன் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் இரு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர, பிரதி தலைவர் திலங்க சுமதிபால ஆகியோரும் இந்த கூட்டத்தில் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பல்வேறுபட்ட மற்றும் தேர்தல் அமைப்பாளர்களினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளும் இந்த சந்திப்பின் போது சஜித் பிரேமதாசவிடம் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆலோசனைகளுக்கு சாதகமாக பதிலளித்த சஜித் பிரேமதாச எதிர்வரும் பொது தேர்தலில் வெற்றி பெற கைகோர்ப்பதுடன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்துள்ளார். இரண்டு நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் என் சீரிஸ் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்கும் அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த கொள்முதல் ஐந்து மில்லியன் மின்னணு பாஸ்போர்ட்களை வழங்குவதற்கான ஆரம்ப டெண்டரின் ஒரு பகுதியாகும்.
எபிக் லங்கா லிமிடெட் மற்றும் அதன் நிர்வாக தலைவர் ஆகியோர் தாக்கல் செய்த ரிட் மனுவை தொடர்ந்து டெண்டர் செயல்முறை ஊழல் மற்றும் கொள்முதல் வழிகாட்டுதல்களை மீறுவதாக குற்றம் சாட்டி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால உத்தரவு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முகமது லாஃபர் வழங்கியதுடன் அக்டோபர் முதலாம் திகதி வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் நாளைய தினம் கொழும்புக்கு அழைக்கப்பட உள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகம் கொடுத்த பிரச்சனைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக கைவிடப்பட்ட சொகுசு வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெளிவுபடுத்தியுள்ளார். இதன்படி நேற்று நூற்றி ஏழு வாகனங்கள் மூன்று இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வாகனங்கள் எதுவும் ஏலம் விடப்படாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்த வாகனங்கள் கடந்த அரசாங்கத்தினால் ஆலோசனை பதவிகள் போன்ற பல்வேறு பதவிகளை உருவாக்கி வெறும் அவர்களின் கூட்டாளிகளுக்கு சலுகைகளை வழங்கப்பட்டுள்ளது. அகில விராஜ், ருவான் விஜயவர்தன, அசு மாரசிங்க, ரோசி சேனநாயக்க, சமண ரத்னபிரிய, ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் போன்றவர்களும் வாகனங்களை திருப்பி அனுப்பியவர்களில் அடங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். வாகனங்களின் சாவிகள் ஜனாதிபதி செயலகத்திற்கு கிடைத்துள்ளது. இந்நிலையில் வாகனங்களை மீளாய்வு செய்து தேவைகளின் அடிப்படையில் வைத்தியசாலைகள், போலீஸ் மற்றும் கல்வி அமைச்சு போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்கப்படும். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்களில் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழர் இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் மேற்கொள்ளப்பட்ட வரைவை தான் பூர்த்தி செய்வேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எழுத்துப்பூர்வமாக கூறியிருக்கிறார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துடன் இணங்கி செயற்பட தாம் தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று எதிர்வரும் பொது தேர்தலில் ஆற்றல் கொண்ட அனுபவம் வாய்ந்த புது முகங்களையும் இளைஞர்கள் மற்றும் பெண்களையும் களமிறக்கும் என்று அது தொடர்பில் மத்திய செயற்குழு இறுதி தீர்மானம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணையாக அனுமானங்களின் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகள் நேற்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு என்பன ஏற்கனவே விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் பரீட்சைக்கு தோற்றியுள்ள மாணவர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பில் தமது தரப்பு மிகுந்த அவதானம் செலுத்தியுள்ளது. அத்துடன் ஏற்கனவே இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதால் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய பிரச்சினைக்குரிய தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். உறுதி அளித்த மாற்றங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அவர்களது முன்னேற்றகரமான செயற்பாடுகளுக்கும் நிச்சயம் ஆதரவளிப்போம். அவர்கள் கூறுவதில் பெரும்பாலானவை நாங்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட விடயங்களை. யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தினகரனுக்கும் மேலும் கருத்து தெரிவித்ததாவது, இனப்பிரச்சினை தொடர்பிலும் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை மேற்கொள்ளப்பட்ட வரைவின் தொடர்ச்சியை பூர்த்தி செய்ய போவதாகவும் எழுத்து மூலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிப்படுத்தியிருக்கிறார். இனப்பிரச்சினை தீர்வு மாத்திரமல்லாமல் அவர் மேற்கொள்ளப்பட்ட போகும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு மற்றும் ஏனைய முன்னேற்றகரமான மாற்றங்களுக்கு எங்களது ஆதரவு நிச்சயம் இருக்கும் என்றும் சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம திலித் ஜெயவீர தலைமையிலான தாய்நாடு மக்கள் கட்சியின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் அவருக்கான நியமன கடிதத்தை அந்த கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர கொழும்பிலுள்ள கட்சியின் தலைமையகத்தில் வைத்து கையளித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அந்த கட்சியின் தலைவர் தமது கட்சி முக்கியமான திருப்பு முனையை சந்தித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகமவுக்கு தேசிய அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் கல்வி அமைச்சரின் அதிகாரிகளுக்கு இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து பிரதமரிடம் விளக்கம் அளித்துள்ளனர்.
பரீட்சைகள் திணைக்களத்தினால் ஆரம்பகட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வினாத்தாள் கசிவு தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தொடர்பான அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் வினாத்தாள் கசிவுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை ஏற்கனவே கைது செய்துள்ளனர். விசாரணையை விரைவில் முடிக்க உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றம் இழைத்தவர்களுக்கு எதிராக கல்வி அமைச்சு சட்ட நடவடிக்கையை ஆரம்பிக்கும். இதேவேளை தாள் குறியீடில் முறைமை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளை பெற்றுக்கொள்வதற்காக உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிபுணர்களை கொண்ட குழு ஒன்றை நியமிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சையில் சம்பந்தப்பட்ட பிள்ளைகள் அல்லது பெற்றோர்களுக்கு மேலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் விசாரணைகளை அறிக்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு பிரதமர் மேலும் பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனநாயக மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் கே டி குருசாமி பதவியில் இருந்து விலகியுள்ளார். இது குறித்து கட்சியின் தலைவர் மனோ கணேசனுக்கு அவர் வியாழக்கிழமை கடிதம் அனுப்பியுள்ளார். மன்னார் பிரதான வீதியில் புதிதாக திறக்கப்பட்ட மது விற்பனை நிலைய அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். குறித்த மதுபான சாலை பாடசாலை, ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் மக்கள் குடியிருப்புக்கு அருகில் அமைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதுபான சாலை திறக்கப்பட்டுள்ள மையமானது குறித்த பகுதி மக்களிடையே பாரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதுடன் இந்த விடயம் தொடர்பில் கடந்த மாதம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம் வழங்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி எதிர்வரும் முதலாம் திகதி முதல் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஒரு நாள் பல நாள் மீன்பிடி படகு உரிமையாளர்களுக்கு மாதாந்த அடிப்படையில் இந்த மானியம் வழங்கப்படும். மீனவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக மானியம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தடைப்பட்ட மீன்பிடி தொழிலை ஊக்குவிப்பதுடன் உற்பத்தி செலவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உலக வங்கி குழு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்தின் துணைத் தலைவர் மார்டின் ட்ரைசர் மற்றும் சர்வதேச நிதி கூட்டு தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்தியத்தின் துணைத் தலைவர் ரிகார்டோ புள்ளிட்டி ஆகியோர் ஜனாதிபதிக்கு விசேட செய்தியொன்றை அனுப்பி இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் அபிவிருத்திக்கான ஆதரவை தொடர்ந்து வழங்குவதாக உறுதி அளித்துள்ளனர்.
பொருளாதார வளர்ச்சி, செழிப்பு மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்பு சமமாக முக்கியமானது. நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு அரசின் தொடர்ச்சியான ஆதரவு அவசியம் என்று கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய நிர்வாகத்தின் தலைமைத்துவத்துக்கு ஆதரவளிப்பதற்கும் நாட்டில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை அடைவதற்கும் உலக வங்கி குழுமம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லெபனானில் இடம்பெற்று வரும் மோதல்களுக்கு மத்தியில் அந்நாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் உறுதியளித்துள்ளது. இலங்கை சமூகத்தின் நல்வாழ்வை உறுதிப்படுத்துவதற்காக தூதரகம் அவர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வருவதாக தூதுவர் கபில ஜெயவீர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் நாட்டில் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு ஆறு தசம் பூஜ்ஜியம் பில்லியன் அமெரிக்க டாலரான இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலாவணி வசதியின் வருமானமும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பை அதிகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரை உள்நாட்டு சந்தையிலிருந்து கணிசமான அளவு அந்நிய செலாவணியை கொள்வனவு செய்வதற்கு இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அங்கு நிலவி வரும் போர் சூழ்நிலையை தொடர்ந்து பெய்ரூட் மற்றும் டெல் அவிவ் ஆகிய பகுதிகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. போர் இடம்பெற்று வரும் பகுதிகளில் உள்ள இலங்கையர்களை பாதுகாக்கும் வகையில் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் இதுவரை எந்த ஒரு இலங்கையரும் பாதிக்கப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடம் முப்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை மற்றும் ஹம்பகாவை அண்மித்த பகுதிகளிலிருந்து நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதாக விசேட சமூக வைத்தியர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்க தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் கொழும்பு, களுத்துறை, ஹம்பகா தவிர கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களிலும் இந்த சில வாரங்களில் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு துப்பாக்கிகளையும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றையும் வைத்திருந்த மூவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுகங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்கமடில பகுதியில் உள்ள கடையொன்றில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கி எண் அளிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கும்பலொழுவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை நாவுல அரிஸ்டன் வீதி பகுதியில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஹொங்ககவெல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் ஆவார்.